Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் குரு அதிசார பெயர்ச்சி. குரு அதிசாரம்னாலே இப்போ குரு மிதுன ராசியில் பெயர்ச்சியாகி இருக்கிறார். ஒரு வருட காலம் இருப்பார். இதன் நடுவிலே வக்ரமாகி திருப்பி வக்ர நிலைமைக்கு சென்று அடைந்தார், வக்ர நிவர்த்தி அடைந்தார். இப்பொழுது அதிசார குரு பெயர்ச்சி. அதிசார குரு பெயர்ச்சினா குறுகிய காலத்தில் பயிற்சியாகி திருப்பி பழையபடி இருந்த இடத்துக்கு போயிடுறது. இது வந்து அடிக்கடி நிகழாது, எப்போவாவது சில நேரங்களில் நிகழக்கூடிய அம்சமாக ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இப்போது மிதுனில் இருக்கிற குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசிக்கு வருகின்ற எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் ஒரு எழுபத்தி மூணு நாட்கள் குரு வந்துட்டு திருப்பி போயிடுவார். அப்போ அந்த குரு இருக்கக்கூடிய அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவை. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசனன் மகாகாலன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன திமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசனன் மகாவரன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட என்னோட உபாசன மகளாமுகன். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பின்சம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த குரு அதிசார பயிற்சியில் கடகத்தில் இருக்கும் பொழுது அவர் விருச்சிகம், மகரம், மீனம் இந்த மூன்று ராசியும் பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு ராசியாதிபதி செவ்வாய், மகர ராசிக்கு ராசியாதிபதி சனி பகவான், மீன ராசிக்கு அவருடைய சொந்த வீடு தான் குருவுடைய வீடாக சொல்லப்படுகிறது. அவர் இருக்கும் இடத்திலும் பார்க்கும் இடங்களுமே என்ன பலன் கிடைக்கும் என்பது பார்த்தால் சுருக்கமாக சொல்கிறேன். கடகத்திலே வந்துவிட்டபடியால் உச்ச வீடு, அவருக்கு ஃபுல்லாக பவர். அந்த வீட்டுக்கு போனாலே எல்லா வசதி வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கும். தன்னுடைய இஷ்டப்படி நடக்கலாம், தன்னுடைய பலத்தை நிரூபிக்கலாம், காட்டலாம், ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம், எல்லாமே. அப்போது குருவே அப்படி இருக்கும் பொழுது அந்த ராசியாதிபதி கடகராசியில் பிறந்தவங்க ரொம்ப சந்தோஷமாக நிலைமையில் இருப்பாங்க. ஜென்ம குருவாக இருந்தாலும் அது கணக்கு இல்லை. குரு உச்ச வீடாக இருக்கிறார், கடகத்துக்கு உச்ச வீடு. அதனால் நல்ல பலன் தான் வாரி வழங்குவார். அங்கேருந்து ஒரு அஞ்சு ஏழு ஒன்பது பார்ப்பார். இது இல்லாமல் விருச்சிக ராசியும் பார்க்குறார், மகர ராசியை பார்க்குறார், மீன ராசியை பார்க்குறார். அப்போ என்ன நடக்கும் என்று கேட்டிங்கனால் பொதுவான பலன்களாக சொல்லப்படும்போது கடகத்திலே வந்த பிறகு சந்திரனுடைய வீடு, பெண்கள் குழந்தைகள் முன்னேற்றம் வெகுவாக பேசப்படும், அவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், அவருக்கு அவர்களுக்கு தேவையான பலன்கள் கிடைத்திடும், எல்லாமே நடக்கும். இப்போது பெரும்பாலும் பெண்களும் குழந்தைகளும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுமே இந்த கு கடகராசிக்கு வந்தோடனே குருக்கு நல்ல விஷயம் நடக்கும், அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும், அரசாங்கத்தின் ஆதாயம் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். பெண்கள் கை ஓங்கி இருக்கும், பெண்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து சேரும், அவர்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்து நடக்கும். குழந்தைகளுக்கும் அதே மாதிரி தான் நடக்கும். புத்திரகாரன் என்றும் குருவை சொல்லுகிறார்கள். அதனால் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக அவருக்கும் நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அடுத்ததாக எல்லோருமே ஒரு அன்பும் ஆதரவுமோடு பழக போகிறாங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனையாக பேசிகிட்டு இருந்தவங்க, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் பண்ணவங்க, சண்டை போட்டவங்க எல்லாமே இப்போ சமாதானத்துக்கு வந்துடுவாங்க. நான் சொன்னது தப்பு தான்வாங்க, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன்வாங்க, இப்படி தான் பேசுவாங்க. அடுத்ததாக ஒரு விருச்சிக ராசி பார்க்கும்போது செவ்வாயோட வீடாக அமைகிறது. அப்போது இதனால் வரைக்கும் போர், நம்ம அண்டை நாடுகள்லாம் போர் நடந்துட்டு இருக்குல்லையா, அதெல்லாமே இப்போ கொஞ்சம் மட்டுப்படும். ஏன்னா குரு பார்வை வருது, குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது சமாதானம் பேசப்படும். இப்போது ஐநா சபைன்னு இருக்குது, அதில் பேசுவாங்க. இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நாட்டில் உள்ளவங்க பேசி சமாதானம் பண்ணி போர் வேண்டாம், போரால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நடக்கும். இது இல்லாமல் விவசாயம் செழிக்கும், நன்று மழை பொழியும், நல்ல மழை பொழியும். குரு கடகத்து வந்துட்ட உடனே நல்ல மழை பொழியும், நல்ல விளைச்சல் இருக்கும். அதிகமான மழை இருக்காது, குறைவாக. ஏன்னா அதிகமான மழை இருந்தால் விவசாயம் கட்டிடும். அதுக்கு விவசாய தேவையான மழை பொழியும், விளைச்சல் அதிகமாகும், பயிர்கள் நல்லா செழித்து வளரும். குருக்கு வந்து பயிர் முக்கியமான விஷயம். இந்த பயிர் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் குருக்குரியது. அப்போ அந்த பயிர்கள் நல்லா செழித்து வளரும், ஏற்றுமதி இறக்குமதி நல்லபடியாக முன்னேற்றமாக இருக்கும், இதெல்லாமே நடக்க போகுது. அடுத்ததாக ஒரு மகர ராசியை பார்க்கிறார். சனியோட வீடு, நீதி நேர்மை சத்தியம் எல்லாமே தவறாமல் இருப்பாங்க. குறுகிய காலத்தில் இந்த வழக்குகள்லாம் முடிக்கப்படும். நீதிபதிகள் உண்மையை பாராட்டி நல்லபடியாக நடப்பாங்க. வழக்கறிஞர்களும் நல்லா அந்த வழக்கை நேர்த்திப்பட பேசி வாக்குவாதம் செய்து முடித்து கொடுப்பார்கள். எல்லாமே நடக்கும். அது இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு நல்ல அவங்களுக்கு தேவையானவை கிடைக்கும், அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அது இல்லாமல் அவர் தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பதால் மீன ராசியை பார்க்கிறார். அப்போது என்ன நடக்கும் என்று கேட்டால், கடல் கடந்த வாணிபம் சிறக்கும். கடலில் விளையிற பொருட்கள் உற்பத்தி பெருகும். கடல் உயிர் வாழும் ஜீவராசிகள் மூலிமா தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல விளைச்சல், நல்ல வருமானம் கொடுக்கும். நல்ல ஒரு ஏற்றுமதி இறக்குமதி அது சம்மந்தப்பட்டது நடக்கும், எல்லாமே நடக்கும். நீரால் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உணவு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா முன்னேற்றம் அடையும். ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க எல்லாமே நல்லா நிலைமைக்கு வருவாங்க. மத போதகர்கள், ஆன்மீகவாதிகள் நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. அது இல்லாமல் ஒரு பஞ்சாயத்து பண்ணுறவங்க, ஒரு பெரிய மனுஷத்தன்மை தன்மையாக இருக்கவங்க, அவங்க எல்லாமே நல்லா முன்னேற்றம், அவங்களுடைய வாழ்க்கை வசதிகள் பெருகும், அவங்க மதிப்பு மரியாதை உயரும், இதெல்லாமே நடக்கும். இதெல்லாமே பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது இந்த அதிசார பெயர்ச்சியில். இனிமேல் வரும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு அதிசார பெயர்ச்சியால் என்ன பலன்கள் ஏற்படுவது என்பதை இப்போது பார்க்கலாம். கும்பராசிக்காரர்கள் தான் இப்போது இந்த குரு அதிசார பெயர்ச்சி பலன் சொல்ல போகிறேன்.
கும்பராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இதுநாள் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ ஆறாம் இடம் பெற்று மறைவு ஸ்தானமாக சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறு, எட்டு, பன்னிரெண்டு இது மூன்றுமே மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படும். அப்போ இந்த மறைவு ஸ்தானங்களில் சுபகிரகங்கள் போகும்போது கஷ்டமான பலன் கிடைக்கும். என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் தெரியாமல் இருக்க போகிறோமே அப்படின்ற எண்ணங்கள் தான் மனசில் உருவாகும். எது எப்படி இருந்தாலும் இந்த குரு அதிசார பயிற்சியில் அவர் கடகத்திற்கு பயிற்சி ஆகிறார். அது உச்ச வீடு. அப்போ நல்ல பலன் தான் கண்டிப்பாக கொடுப்பார். பெரும்பாலும் கெடு பலன்கள் கொடுக்க மாட்டார். இதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதில் நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்போது குரு ஆறாம் இடத்திற்கு வந்தாலும் கேட்ட விஷயங்களை உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். டக்கு டக்குன்னு உதவி பணம், பண உதவி கிடைக்கும். அது கடனாகவும் கிடைக்கலாம், கைமாத்தா கிடைக்கலாம், வட்டிக்கு கிடைக்கலாம், எப்படி வேணால் கிடைக்கலாம். கண்டிப்பாக கிடைச்சிடும். டக்கு டக்குன்னு கிடைக்கும், டக்கு டக்குன்னு முடிச்சிருவீங்க, எல்லா வேலையும் முடிச்சிருவீங்க. கடன் வாங்கியாவது முடிச்சிட்டான் பார் அப்படின்வாங்க. அதுதான் நடக்கும், அது மாதிரி நடக்கும். அடுத்ததாக உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் கிடைக்கும். நல்ல உத்தியோகமாக அமையும். அது இவ்வளோ நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க. எந்த வேலைக்கு போனாலுமே பிரச்சனையாக இருக்குது. அடிக்கடி வேலை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர், அது வேறு சொல்லணும். அவங்களுக்கெல்லாம் இப்போது நல்ல உத்தியோகமாக அமைஞ்சு அப்போ இந்த வேலையிலே இருந்துக்கலாம்பா அப்படி தான் சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட வேலை அமையும். எல்லாமே இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு அந்த வேலை அமைஞ்சு கிடைக்க போகுது. நோயால் ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருந்திருப்பீங்க. நடக்க முடியல, படுக்க முடியல, படுத்து படுக்கையாக இருக்கும். உள்ளுக்குள்ளே என்னமோ பண்ணுது, ஏதோ பண்ணுது, டாக்டர் போனால் ஒன்றும் சொல்ல மாட்டுறாரு, செய்ய மாட்டுறாரு, இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பீங்க. அதெல்லாமே இப்போ விலகிடும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுதான் அப்படி சொன்னேன். உடல் ஆரோக்கியமாயிட்டாலே எல்லா எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம், பண்ணலாம், போகலாம், வரலாம், பார்க்கலாம். அப்படி தான் நீங்கள் இப்போது நடந்துக்க போகிறீங்க. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறனால நல்ல வளர்ச்சிகள் வரும், வருமானங்கள் வந்து போயிட்டு இருக்கும். குடும்பத்தில் முற்போக்கான போக்கு தான் தென்படும். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க, குடும்பத்துக்கு தேவையானதை உதவிகளை பண்ணுவீங்க. குடும்பத்தில் இருக்கவங்களாம் உங்களுக்கு அன்போடும் ஆதரவோடும் வந்து உதவி பண்ணுவாங்க. இது மாதிரி நடக்கும். கல்வியில் வளர்ச்சி ஏற்படும். இது இல்லாமல் எதிர்பார்த்த எண்ணங்கள்லேருந்து நல்ல வருமானங்கள் வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இடம் விட்டு இடம் மாறி அது மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறனால நல்ல பயணங்கள் மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். இடமாற்றங்கள் ஏற்படும். வெளியூரில் வேலை கிடைச்சா அது மூலம் நல்லா நடக்கும். வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். நஷ்டங்கள் குறைந்து வரும், லாபங்கள் பெருகி வரும். தாம்பத்திய அந்யோன்யம் சிறக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். இது மாதிரிலாம் நடக்கும். நல்ல விஷயம் மட்டும்தான் நடக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டு வரேன். அடுத்த கும்பராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா போட்டி பந்தயம் கலந்து நீங்கள் ஜெயிக்கலாம். இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டுருப்பீங்க, எதுவுமே நடக்க மாட்டுது, கிடைக்க மாட்டுது, போக மாட்டுதுன்னுப்பீங்க. அதெல்லாம் இப்போ இப்போ கலந்துட்டு வெற்றி பெறலாம். எல்லாமே நடக்கும், செயற்படலாம். முன்னோருடைய ஆதரவு கிடைக்கும், முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெரிய மனிதர்கள் இருந்தால் அவங்களோட தொடர்பு கிடைக்கும், அது மூலியம் உதவிகள் கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி தியானம், ஜபம், வழிபாடு இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும். அப்போது இன்னும் தெய்வ சக்தி அதிகரித்து அது மூலிமா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது உங்களுக்கு வாழ்க்கையில். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் போட்டி இருக்கலாம், பொறாமல் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. இப்போ ஒருத்தரோட போட்டி போடணும்னா போட்டி போட்டு ஜெயிச்சிருவீங்க, பொறாமை மட்டும் படக்கூடாது. அது மாதிரி அணிந்து வந்தாலே போதும். கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கனாலே எல்லாமே இருக்கும், திறமையும் இருக்கும். ஆனால் அதை வெளிப்படுத்த முடியாமல் மாதிரி இருப்பாங்க. அதெல்லாமே இப்போது இந்த குரு அதிசார பயிற்சியில் வெளிச்சத்துக்கு வந்துடும். உங்கள் திறமை வெளிப்படும், உங்களுடைய துணிச்சல் வெளிப்படும், உங்களுடைய தைரியம் வெளிப்படும், உங்களுடைய தன்னம்பிக்கை வெளிப்படும். எல்லாமே வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிடும். அதுக்குண்டான நேரம் இப்போது. அதுக்கப்புறம் என்ன, உங்களை பிடிக்க முடியுமா? முடியாது. ஒரு ரவுண்டு வந்துடுவீங்க. ஆ வந்துட்டேன் பாருன்னுவீங்க, நான் ஜெயிச்சிட்டேன் பாருன்னுவீங்க, இப்படி தான் சொல்லுவீங்க. பாசிட்டிவாக பேசுவீங்க, பாசிட்டிவாக நடந்துப்பீங்க. அதுதான் நடக்க போகுது. செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்பொழுது கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் தான் உங்கள் ராசி அதிபதி. அதில் இருக்கும்போது குருவுடைய பயிற்சி தான் இப்போ பலன்னு சொல்லிட்டு வரோம் நம்ம. அப்படி அந்த வகையில் பார்க்கும் பொழுது குருவின் கடாட்சம் உங்களுக்கு ரொம்ப, ஒரு குருவை தேர்ந்தெடுத்துக்கலாம், அவர் மூலிமா ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், அவர் சொல்கிற வழி நடக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். சிவனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். பெருமாளுடைய அம்சமாக சொல்லக்கூடிய அயக்ரீவர், கல்விக்கெல்லாம் அதிதேவதை, கல்வி தெய்வம் அப்படின்னு சொல்லப்பட்டிருப்படக்கூடிய அந்த அயக்ரீவ பெருமாள் அவரை வழிபடலாம்.
இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். அப்போ உங்களுக்கு அந்த தெய்வ சக்தி கிடைச்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை நடக்கும். தான தர்மங்கள் வரைக்கும் பார்க்கும்போது ரொம்ப ஏழ்மை நிலைமையில் உங்களுக்கு உதவி பண்ணணும். உடல் உழைப்பால் தன்னை வருத்தி உத்தியோகம் பார்க்குறவங்க, துப்புரவு தொழிலாளிகள், ஊரையும் நாட்டையும் சுத்தமாக வச்சுக்கிறவங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். தூய்மை பணியாளர்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வந்தால் இன்னும் ரொம்ப விசேஷம். நீங்கள் வழியில் எங்கே பார்த்தா கூட அவங்களுக்கு உதவி பண்ணலாம், தப்பு கிடையாது. சாலையில் பெரிய போயிட்டு சுத்தம் பண்ணி பெருக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு போகும்போது அப்படி நிறுத்தி உங்களால் முடிஞ்ச உதவி, பணமோ பொருளோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாமே வந்து நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களை தான் அமையும். புண்ணியம் கிடைக்கும், கர்மாக்கள் குறையும், கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் ஏற்படும். எல்லாமே நடக்கக்கூடிய விஷயந்தான் இது. அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு வரேன். இது மாதிரிலாம் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப பரிதாபமான இருக்கும், அவங்களுக்கும் உதவி பண்ணிட்டு வரலாம். எல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்புடைய ஒன்று. அது இல்லாமல் இந்த குரு அதிசார பயிற்சியில் உங்களுக்கு பணம் பல வழிகளில் வந்துட போகுது. அதுதான் முக்கியமான விஷயம். இதனால் வரைக்கும் வராமல் வந்துலாம் வந்துடும். பண பற்றாக்குறை கண்டிப்பாக தீர்ந்துடும். அதுதானே, அது வந்துட்டாலே எல்லாமே சரியாயிடும். பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்களே, அது இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. கரெக்டாக நோட் பண்ணி வச்சுப்பீங்க, என்னென்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ட்டு. அது மாதிரி தான் நடப்பீங்க. எல்லோரும் பார்த்து உங்களை நீங்கள் பொறாமப்படுறீங்களோ இல்லையோ, உங்களை பார்த்து எல்லாருமே பொறாமப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் இப்போ உங்களுக்கு அமைய போகுது. அப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எல்லா வகையிலுமே ஒரு நன்மை தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. தீமையான பலன் போயிட்டு நன்மையான பலன் தான் அமையும். எல்லாமே தேடி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ்வீங்கன்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.